12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 6 திட நிலைமை. அலுமினியமானது கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் படிகமாகிறது. அதன் உலோக ஆரம் 125 பிகோமீட்டர். அலகு கூட்டின் விளிம்பு நீளத்தை கணக்கிடுக. Aluminium crystallizes in a cubic close packed structure. Its metallic radius is 125 picometer. Calculate the edge length of unit cell. இந்த கேள்வியானது மார்ச் 2020-24 பொது தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. எவ்வாறு தீர்ப்பது என்பதை பார்ப்போம். கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பானது முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டினை அடிப்படையாக கொண்டது. அதாவது FCC. FCCயில் ஒரு கோளத்தினுடைய ஆரத்தை முதலில் நாம் கண்டறிந்து கொள்வோம்.
பார்க்கறது முகப்பு மைய அலகுக்கூடு. இதுல 8 மூலைகளிலும் பச்சை நிறத்தில் 8 கோளங்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இளம் சிவப்பு நிறத்துல 6 முகப்பினுடைய மையத்துல 6 கோளங்கள் உள்ளதையும் நம்ம பார்க்கிறோம். கனசதுர அலகு கூட்டை பொறுத்தளவுல அனைத்து பக்கங்களும் சமம். எனவே முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டின் கன அளவு நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம், அதாவது A into A into A is equal to A cube. சமன்பாடு 1. இந்த அலகு கூட்டுல முக்கோணம் ABC பாருங்க. இந்த முக்கோணம் ABC தனியா எடுத்து காமிக்க. பித்தாகரஸ் தேற்றத்தின்படி AC square is equal to AB square plus BC square அனைவரும் அறிந்ததுதான். இந்த சமன்பாட்டின் இருபுறமும் ரூட் எடுக்க ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகி AC is equal to root AB square plus BC square கிடைக்கும். இந்த இடத்துல AB விளிம்பினுடைய நீளம் ஸ்மால் a, BC விளிம்பினுடைய நீளம் ஸ்மால் a இல்லையா? இத இந்த சமன்பாட்டில் நம்ம அப்ளை பண்ணிடலாம். AC is equal to root ABக்கு பதிலாக A square plus BCக்கு பதிலாக A square இல்லையா? எனவே ரூட் 2a square கிடைக்குது. அடிப்படை எக்ஸ்போனென்ஷியல் ரூட் வாய்ப்பாட்டின்படி root a square is equal to a என்பது நமக்கு தெரியும். எனவே root 2 into a, AC is equal to root 2a. ஒரு முக்கியமான வாய்ப்பாடு. அடுத்து இந்த படத்திலிருந்து AC is equal to R plus 2R plus R. எனவே AC is equal to 4R இல்லையா? இப்போதான் நம்ம படிச்சுட்டு வந்தோம் AC. AC என்ன? ரூட் 2 into A. எனவே 4R is equal to A root 2. நமக்கு என்ன வேணும்? கோளத்தினுடைய ஆரம் R is equal to A into root 2 by 4. இதுதான் கோளத்தினுடைய ஆரத்திற்கான வாய்ப்பாடு.
கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது அலுமினிய கோளத்தின் ஆரம் 125 பிகோமீட்டர். கனசதுர அலகு கூட்டில் ஒரு கோளத்தின் ஆரமானது r is equal to root 2 into A by 4. இங்கு A என்பது விளிம்பு நீளம். இந்த வாய்ப்பாட்டை மாற்றி அமைத்துக் கொள்வோம். விளிம்பு நீளம் A is equal to 4R by root 2 which is equal to 4ஐ இவ்வாறு எழுதிக் கொள்வோம். Root 2 into root 2 is equal to 2 என்பதை நாம் அறிவோம். Into 2R by root 2. Root 2 root 2 வை கேன்சல் செய்து எழுத root 2 into 2R கிடைக்கிறது. ஆக விளிம்பு நீளம் A is equal to root 2 into 2R. அலுமினியத்தின் ஆரம் ரேடியஸ் மதிப்பை இந்த வாய்ப்பாட்டில் புகுத்த விளிம்பு நீளம் A is equal to root 2 வினுடைய மதிப்பு 1.414 into 2 into R is equal to 125 picometer. இதை சுருக்க விளிம்பு நீளம் A is equal to 353.5 picometer கிடைக்கிறது. இதுவே கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கான தீர்வாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.